ஹலோ நண்பர்களே, குவைத்தில் நம்ம ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறணும்னா 3 வருடம் வேலை பார்க்கணும். அந்த ரூல்ஸை தற்பொழுது பிரேக் பண்ணி 1 வருடம் நீங்கள் வேலை பார்த்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸு தற்பொழுது வெளியாக இருக்குது. ரொம்பவே இது வந்து சந்தோஷமாகவும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் வந்து பெற்றிருக்கு. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் 60 வயதை கடந்த வெளிநாட்டவர்கள் பாதுகாக்கப்படணும், கண்ணியப்படுத்தப்படணும் அப்படின்ட்டு குவைத்தினுடைய பிரதமரே வந்து சொல்லியிருக்காங்க. அது எதுக்கு அப்படின்ட்டும் பார்க்க போகிறோம். குவைத்தினுடைய பல முக்கியமான தகவல்கள், சம்பளம் வழங்காத கம்பெனிக்கு வந்து ஃபைன் போடப்பட்டிருக்கு, சம்பளமே கொடுக்காம 2 வெளிநாட்டவர்கள் வந்து ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி, குவைத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கம்பெனிகளில் சம்பளம் வழங்காமல் இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இனிமேல் முடிவுக்கு வந்துடும் அப்படின்ட்டு வந்து எதிர்பார்க்கப்படுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது களத்தில் யார் இருக்கா அப்படின்னா குவைத்தினுடைய பிரதமரே வந்து இதில் வந்து தீவிரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. குவைத்திற்காக பாடுபடக்கூடியவங்க வெளிநாட்டவர்கள். குவைத்தில் முக்கால்வாசி நபர்கள் வெளிநாட்டவர்களாக இருக்காங்க. அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்வது தான் இந்த அரசாங்கத்தினுடைய, இந்த மன்னரினுடைய கடமையாக இருக்குது. அவருக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய, அதாவது குவைத்தில் வந்து மன்னராட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மன்னராட்சியில் அந்த குடும்பத்திற்கும் அந்த மன்னரினுடைய கீழ் இயங்கக்கூடிய அரசுகளும் குவைத்தில் யார் குவைத்திற்காக பாடுபடுறாங்களோ அவர்களுக்காக செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 60 வயதை கடந்தவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட அநியாயங்கள் கடந்த காலங்களில் வந்து நீக்கப்படும், கண்டிப்பாக அவர்கள் கண்ணியப்படுத்தப்படுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. 2 வெளிநாட்டவர்கள் பார்த்தீங்கன்னா குவைத்தினுடைய ரோந்து பணியின் பொழுது குவைத்தினுடைய உள்துறை அமைச்சரும் பிரதமருமே வந்து அந்த ரோந்து பணியில் வந்து இருந்திருக்காங்க. அந்த டயத்தில் 2 வெளிநாட்டவர்கள் சம்பளம் வந்து குவைத்தினுடைய கம்பெனிகளில் வழங்காத நிலையில் அவங்கள வந்து கைவிடப்பட்டிருந்திருக்காங்க. தற்செயலாக சிவில் ஐடி செக்கிங்கின் பொழுது இந்த பிரதமர் வந்து அவங்கள்ட்ட என்ன ஏன் சோகமாக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு அவங்க இந்த மாதிரி கம்பெனியில் வந்து சம்பள பிரச்சனை இருக்குது, சம்பளத்தை சரியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனடி அந்த இடத்துல ஸ்பாட்டுக்கு அவங்களுடைய கம்பெனி மேனேஜர் எல்லாரையும் வர வச்சு இவங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன எல்லாத்தையும் உடனே கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி 24 மணி நேரத்திற்குள்ளே அவங்களுக்கான சம்பளத்தொகை, அவர்களுக்கான விசா எல்லாத்தையுமே வந்து முடிச்சு கொடுத்துருக்கிறதா உள்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் இது சம்பந்தமாக எந்தெந்த பிரச்சனைகள்லாம் குவைத் முழுவதும் இருக்கோ எல்லாத்தையுமே சரி செய்வதற்கு ஆணையும் பிறப்பிச்சிருக்காங்க. குவைத்தில் தற்பொழுது முழுவதுமாகவே மன்னராட்சி தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பார்லிமெண்ட் அப்படிங்கிறது குவைத்தில் தற்பொழுது செயல்படலை. என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கடந்த காலங்களில் அதிகமான முறை வந்து தேர்தல் நடத்தப்பட்டு ஒரு கவர்மெண்ட் அமைக்கப்பட்டு அந்த கவர்மெண்ட் கலைக்கப்பட்டு இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்ததால் இப்போ இருக்கக்கூடிய மன்னர் வந்து பார்லிமெண்ட்டை கலைச்சி நேரடியாக மன்னரின் கீழே, அதாவது நம்முடைய நாட்டுக்கு அடிப்படையில் சொல்ல போனோம்னா குடியரசுத் தலைவர் ஆட்சி மாதிரி தற்பொழுது குவைத்தினுடைய மன்னரினுடைய கட்டுப்பாட்டில் நேரடியாக குவைத் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. வெளிநாட்டவர்களுக்கு சாதகமான அரசு இப்போ இருக்கக்கூடிய அரசு. அதனால் வெளிநாட்டவர்கள் 60 வயது கடந்தவர்கள் கவலை இல்லாமல் இருங்க. வெளிநாட்டவர்களுக்கு சம்பளம் இல்லைன்னா தைரியமாக போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான நீதி கிடைக்கும் குவைத்தில். அடுத்து முக்கியமான செய்தி இனிமேல் தான் இருக்குது. என்னென்னா, குவைத்தில் 3 வருடம் ஒரு கம்பெனியில் நம்ம தொடர்ந்து வேலை பார்த்தா மட்டும்தான் இன்னொரு கம்பெனிக்கு மாற முடியும். இது வந்து பல காலமாக மாற்றப்படணும். நாங்கள் குவைத்திற்கு வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம், அந்த கம்பெனி சரியில்லை அல்லது எங்களுக்கு குரோத் வேணும்னா நாங்கள் வேறு கம்பெனிக்கு மாறணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு இதில் ஒரு சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
சிறு குறு நடுத்தர வர்க்கமாக இருக்கக்கூடிய எஸ்எம்இக்களில் இருக்க வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் 3 வருடம் இனிமேல் கண்டினியூவாக வேலை பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு வருடம் நீங்கள் வேலை பார்த்திருந்தாலே தனியார் துறைக்கு நீங்கள் மாறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ குவைத்தில் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க ஒரு மிகப்பெரிய பெருமூச்சை தற்பொழுது விட போகிறாங்க. ஏன் அப்படின்னா நிறையா நாட்கள் 100 தினார் 120 தினாரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ரிலீஸ் கிடச்சிச்சு அப்படின்னா நான் வேறு கம்பெனியில் என்னுடைய திறமையை ப்ரூஃப் பண்ணி நான் கண்டிப்பாக ஒரு பெரிய சம்பாத்தியம் பண்ணிடுவேன் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். விரைவிலேயே இதற்கான ஆணைகள் வெளியிடப்படும். கண்டிப்பாக அந்த இதையும் நம்முடைய சேனலில் அப்டேட் பண்ணுவோம். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.